இன்றைக்கி என்னோடய பர்த்டே. என்னோடய பர்த்டேக்காக நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சிங்கப்பூர்லேருந்து நமக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. நேம் சொல்ல வேணாம். அந்த அண்ணா எனக்கு என்ன கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க நானும் உங்களோட சேர்ந்து பார்க்க போகிறேன். வாங்க பார்ப்போம். பிரிக்க முடியல, பார்சல் ரொம்ப நிறையா ஸ்லோ இருக்கு. ஆர்வமாக ஒன்று செய்கிறப்ப பிரிக்க முடியலன்னா ஒரு கடுப்பாக வரும்ல, அப்படி கடுப்பாக வருது.
அந்த கத்தியே.
நமக்கெல்லாம் நம்ம கூட படித்தவங்க கூட கிஃப்ட் பெருசாக வாங்கி அனுப்புனதில்லை. என்கிட்ட லைவ்ல பேசுனதுக்காண்டி அந்த அண்ணா எனக்கு அவங்க சிஸ்டராக நினச்சி வாங்கி அனுப்பியிருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. ஆனால் நாங்கள் தான் பர்த்டே அன்னைக்கு பிரிச்சுக்கலான்ட்டு பிரிச்சே பார்க்கல. இன்றைக்கி தான் நாங்களும் பிரிக்கிறோம். உங்கள் கூட தான் எனக்கும் தெரிய போகுது இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு.
ஓகே.
ஒரு ஹாப்பி பர்த்டேன்னு ஒரு சின்ன ஒரு அட்டை மாதிரி அனுப்பியிருக்காங்க. அப்புறம் இது என்னன்னு தெரியல.
சாக்லேட்டு.
ரொம்ப அழகா இருக்கு பாருங்க பார்க்கவே. ஃபுல்லாவே பாருங்க, ஃபுல்லாவே கிக்கெட்ல தான் இருக்கு. ஹாப்பி பர்த்டே ஃபுல்லாவே, இது ஃபுல்லாவே கிக்கெட் தான் இருக்கு. சுத்தியே பாருங்க, இவ்வளோ சாக்லேட் இருக்கு. இது அப்படியே தான் யூஸ்
எனக்கு ஒரு
ஒட்டி இருக்காங்க.
அம்மா, எனக்கு ஒரு கிரிக்கெட் தாங்க.
பிரிக்கவே மனசு இல்லை, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
கிட்கேட் அனுப்பியிருக்காங்க அந்த அண்ணா. எனக்காண்டி பாவம் வாங்கி அனுப்புனாங்க. அதனால அந்த அண்ணாவுக்காண்டி நம்ம ஒன்று சாப்பிட்ருவோம். Thank you so much Anna. Thank you, thank you. உங்கள் கிஃப்ட் உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு அண்ணா. இதுதான் அந்த அண்ணா எனக்கு அனுப்பின கிஃப்ட்டு. இன்னொரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அது என்னன்னு பார்ப்போம். இதுவும் அவங்க தான் அனுப்பினது. ரெண்டுமே அந்த அண்ணா தான் அனுப்பினது. 13 June 2024ல என்னோட ஷார்ட்ஸில் எடுத்து என்னோட ஃபோட்டோவை கட் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ணா thank you, ரொம்ப க்யூட்டாக இருக்கு அண்ணா. Thank you, thank you Anna, thank you. N husband கூட இவ்வளோலாம் வாங்கி கொடுத்ததில்ல. இதில் மக் இருக்குது. இதில் ஹீட்டான தண்ணி ஊற்றினா தான் தெரியும். நான் உங்களுக்கு ஹீட் தண்ணி ஊற்றி காட்டுறேன். சுடு தண்ணி ஊற்றினா தான் தெரியும் கண்டிப்பாக இதில். அண்ணா thank you so much அண்ணா. உங்கள் கிஃப்ட்டு ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு thank you சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி அண்ணா. Thank you Anna. Okay.